பொதுவாக நிலத்தின் மீது முதலீடு என்பது நிரந்தரமானது, பாதுகாப்பானது, 100% லாபத்தை தரக்கூடியது. மண் மீதும் பொன் மீதும் முதலீடு என்பது உலகம் முழுவதும் காலங்காலமாக கடைபிடிக்கக்கூடிய வெற்றிகரமான முதலீட்டு வழிமுறைகள். இது எதிர்காலத்திற்கும் பொருந்தும். இவை என்றுமே பாதுகாப்பானது. நீங்கள் நிலத்தின் மீது முதலீடு செய்யும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: வடக்கு கிழக்கு corner site, DTCP site, gated community. குறைந்தபட்சம் 5% வீடுகள் உள்ள பகுதி. நம் முதலீடு செய்த மனையின் அருகில் அரசாங்கம் அல்லது தனியார் திட்டங்கள், தொழில் வளாகம், ஹைவே ரோடு அதாவது NH road, ரயில் நிலையங்கள், ஏர்போர்ட், அரசு அலுவலகங்கள், கல்லூரிகள், விளையாட்டு மைதானங்கள் இது போன்று ஏதாவது எதிர்கால திட்டங்கள் அங்கு அமைய வாய்ப்புள்ளதா என தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த மாதிரியான பகுதியில் முதலீடு செய்வதன் மூலம் அதிக லாபம் கிடைக்கும் மற்றும் நம் தேவைக்கு ஏற்ப உடனடியாக விற்று லாபம் ஈட்ட முடியும். இது ஒரு சைட் என்று சொல்லக்கூடிய 3 சென்ட் முதல் 100 ஏக்கரா வரை முதலீடு செய்வோர் அனைவருக்கும் பொருந்தும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஏக்கரா கணக்கில் பெரிய முதலீடுடன் தொழிலாக செய்வோர்களுக்கு மேற்கூறிய காரணங்கள் ஏற்கனவே தெரிந்தவை. இந்த கருத்து முதன்முறையாக புதிதாக வெளியூர் அல்லது வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் முதலீடு செய்பவர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். நாம் முதலீடு செய்யும் நிலத்தின் அரசாங்க மதிப்பை விட, அதாவது கைட்லைன் வேல்யூ, குறைந்தபட்சம் வெளிப்புற சந்தை மதிப்பு மார்க்கெட் வேல்யூ 2 மடங்காவது அதிகமாக இருக்க வேண்டும். நாம் முதலீடு செய்யக்கூடிய மனையின் அடிப்படை வசதிகளான குறைந்தபட்சம் 23 அடி தார் கான்கிரீட் ரோடு, இரண்டு புறமும் கழிவுநீர் பாதை அதாவது டிரைனேஜ், குடிநீர் குழாய் இணைப்பு, மின்சார வசதி, மெயின் ரோடு, பேருந்து வசதி, அடிப்படை தேவையான மளிகை கடை, மருந்து கடை, மெடிக்கல் ஷாப், ரேஷன் கடை இது போன்ற அத்தியாவசிய தேவைகள் அருகில் இருந்தால் மிகச் சிறப்பு. முக்கியமாக முதலீட்டிற்காக வாங்கிய மனையை கிரயம் செய்தவரின் பெயருக்கு பட்டா சிட்டா மாறுதல், காலி இடவரி இது போன்ற 12 முக்கியமான பெயர் மாற்றம், அதாவது விற்றவர் பெயரிலிருந்து வாங்கியவர் பெயருக்கு உடனடியாக பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். இது போன்ற 12 வகையான சான்றிதழ்கள் பெயர் மாற்றம் செய்ய வேண்டும்.
அதில் மிக முக்கியமாக
ரெஜிஸ்ட்ரேஷன் முடிந்த 7வது நாள்
கிரயம் செய்தவரின் பெயர் வருமாறு வில்லங்க சான்றிதழ் எடுக்க வேண்டும். ஏனென்றால் 99% மக்கள் நிலத்தை வாங்கி பத்திரப்பதிவு முடிந்தவுடன் அதற்கு பிறகு அவர்களுக்கு தேவை ஏற்படும் வரை அந்த நிலத்தையோ அது சம்பந்தப்பட்ட பத்திரங்களையோ, அதாவது சான்றிதழ், அதை விற்கும் வரை கவனிப்பது இல்லை. இதனால் நிறைய மனைகளை அவசரத்திற்கு விற்க முடியாமல் ஆண்டு கணக்கில் காத்திருக்கிறார்கள். நிலத்தின் மீது முதலீடு உங்களின் அவசர தேவைக்கு பயன்படாது.